ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நல்ல நலனை நீங்கள் பெற முடியும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா வீடியோவை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு உங்களுக்கான ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லைங்க. டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் சுட சுட உங்கள் மொபைலில் வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும் உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபதின வாழ்த்துக்கள். Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரவு 9:22 பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து சுக்கிரனுடன் இணைந்து கொள்வதும் நல்லதுங்க. 9ஆம் இடத்தில் சனி பகவான் இன்றைய தினம் சிறப்பான நிலையில் அமைந்துள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் இன்றைக்கு காணப்படுறதுனால இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில இனிமையான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படுதுங்க. உங்களுக்கு அன்புக்கினிய உங்களது நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்களது சொந்தக்காரங்க யாரு கூடவாவது உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களோடு சேர்ந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. உறவினர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அந்த சுப நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ அந்த மாதிரி சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவதன் மூலமாக அதிகமான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல கலகலப்பான சூழ்நிலை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக தாண்டவமாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. ஸோ சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயும் சுப காரியங்களை இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக நடத்த முடியும். ஸோ சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே நீங்கள் இப்போ தாராளமாக செய்ய முயற்சி செய்யலாம். அந்த முயற்சிகள் சிறப்பாக கைகொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகள் வந்து சேரும். காதினிக்கும் நல்ல செய்திகள், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். எடுத்த செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களது செயல்பாடுகள் சிறப்பாக இனிமையாக முடியும். அதனால உங்களுக்கு சந்தோஷம், ஒரு திருப்தி இன்னைக்கு உங்க மனசுல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுதுங்க.
அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அதிகமான சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. நிறைய எனர்ஜெட்டிக்காக இன்னைக்கு நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில கஷ்டமான சில நுட்பமான விஷயங்களை கூட நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. ஸோ டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாத சில விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளுக்கு இன்றைய தினம். இன்றைய தினம் வெளியூர் பயண சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மனதில் கற்பனை சார்ந்த திறன் சிந்தனைகளும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இமேஜினேஷன் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கற்பனை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு இன்னைக்கு நல்ல தீனி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைங்க. உங்கள் கற்பனை வளத்துக்கு நல்ல தீனி கிடைக்கும். மாறுபட்ட வித்தியாசமான அணுகுமுறையில இன்னைக்கு நீங்கள் நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டை இடம் மாத்துறது அல்லது உங்கள் ஒர்க் பிளேஸ் இடம் மாத்துறது போன்ற சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நிறைய கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய திறமைகள் சிறப்பாக அமையறதுனால உங்களுக்கு உங்களோட செயல்பாடுகளை பாராட்டி நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதிற்கினிய அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில அற்புதமான மியூசிக் உங்களுக்கு மட்டும்தாங்க கேட்கும். காதலின் இசை கடலில் நீங்கள் நீந்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் மழையில் நனைவீங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட இன்னைக்கு நீங்க தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் நிதி பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் முக்கியமான வேலைகள் தடைவிடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. ஏன்னா பண பிரச்சனை காரணமாக சில வேலைகள் பாதிக்கப்படலாம். அதீதமான சக்தியும் அதிகமான உற்சாகமும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை உங்க காரியங்களை கொண்டு வந்து தரும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்க வீட்டில் ஏதாவது மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அல்லது சில ஆன்மீக தலைவர்கள் நீங்கள் சந்திப்பீங்க. அந்த மாதிரி சில நபர்களை சந்திப்பதன் மூலமாக சில வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அது வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு வழிகாட்டுதலாக உங்களுக்கு அமையலாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்னைக்கு வித்தியாசமான சில இனிமையான நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அந்த நபர் மூலமாக உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இத்தனை நாள் வந்து சந்தோஷம் உங்க வாழ்க்கை துணை கூட கிடைக்காம இருந்தா அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உட்கார்ந்து பேசி சில புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் தித்திப்பான இல்லற வாழ்க்கை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைய நீங்கள் கண்டிப்பாக நிறைய நேரத்தை வந்து நீங்கள் செலவிடணுங்க. ஸோ அப்படி டைமை நீங்கள் கரெக்டாக உங்கள் நெருக்கமானவர்களுடன் செலவிடும் போது உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சில தொழில்நுட்பமான விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு அறிவு இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். நுட்பமான விஷயங்களை ஈஸியாக கற்றுக்க முடியும் உங்களால். மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கலாம். சில பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு உங்களுடைய வித்தியாசமான நடவடிக்கைகள் காரணமாக அமையும். ஸோ உங்கள் அப்ரோச்சை மாற்றுவீங்க, அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திறமைகள் வெளிப்பட்டு அதன் மூலமாக வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல், நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாக உங்க வாழ்க்கை துணை கூட அமையக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.